அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி திசா பலன்கள் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி, குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் குருபகவான் வந்து அடுத்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசிக்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. தனுசு ராசிக்கு ஆறாவது வீட்டிலே பகை, கடன், நோய், சத்ருஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். தற்போதே தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் வேலை மூலம் சில மாற்றங்களை சந்திப்பீர்கள். ஆறாம் இடம்தான் ஒரு மனிதனுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஆறாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் தனுசு ராசி என்பவர்களுக்கு விபரீத ராஜயோகம் உண்டு. எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தைரியமாக நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். உங்களுடைய செயல்பாடுகள் வேணால் தடையாக மெதுவாக மெல்ல மெல்ல நகர்ற மாதிரி தெரியும். ஆனால் உங்களுக்கு வந்து முடிவுகள் வந்து வெற்றியாக தான் இருக்கும். மூன்றிலே கோச்சாரத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்கள் கடனை கட்டலாம். எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து விடலாம். எந்த அளவு உழைக்கிறீங்களோ கடும் உழைப்பால் உறுதியாக வெற்றி அடையலாம். கோச்சாரத்தில் மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உழைப்பு இல்லாமல் முன்னேறுவது கடினம். இதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். சுகஸ்தானாதிபதி நான்காவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் சாதகமில்லாத திசா புத்தி நடந்துச்சுன்னா வலினா தேடி வரும் வம்பு வழக்கு வில்லங்கம். எந்த திசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது அப்படின்றத இந்த பதிவில் காணலாம். தனுசு ராசி என்பவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளது.
சோபகிருது வருடம் முழுவதும் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலே குரு அமர்ந்து ஒன்பதாம் பார்வையால் தனுசு ராசியை பார்வை செய்து கொண்டிருந்தார். பெரும்பாலும் இந்த வருடம் வந்து உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி குரு ராகு கூட்டணியில் குரு பகவானால் பெரிய அளவு யோகங்கள் கொடுக்க முடியவில்லை. சில பேருக்கு நன்மை, சில பேருக்கு பாதகம், சில பேருக்கு நினைச்சது நடக்கலை. எண்ணமும் ஆசையும் என்ன வந்து தொந்தரவாகவே போயிட்டுருக்குது. இதுவரை விளையாட்டு பிள்ளையா வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு இருந்த தனுசு ராசி அன்பர்கள் இனி எல்லாமே புரிஞ்சுப்பீங்க, விவரம் தெரிஞ்சுக்குவீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஆறாம் வீட்டில் அமர்ந்து விவரங்களை எடுத்து சொல்ல போகிறார். சொந்தக்காரர்கள் நட்பு வழியில் உங்களுக்கு வந்து யார் யார் எப்படி அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கலாம். கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அவர்களுடைய சூழ்ச்சிகளை நீங்கள் வந்து அறிந்து புரிந்து கொள்ளலாம். மறைமுகமான எதிர்ப்புகள் உங்களுக்கு வந்து பயம் காட்டி கொண்டிருந்தது. ஆறாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது கூட இருந்தே குழி பறித்தவர்களை அடையாளம் கண்டு கொள்ளலாம். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது வயிறு சார்ந்த பிரச்சனை, நோய், உடல் மந்தம், சில பேருக்கு சுபகாரியங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வெடுக்க வேண்டும். இல்லைன்னா அல்சரு, குடல் நோய் வருவதற்கான வாய்ப்புண்டு. வயிற்றில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுனாலே உடல் வந்து மந்தமாக இன்றைக்கி செய்கிற வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அதிக கோபமும் அதிக டென்ஷனும் வரும். வயிறு பிரச்சனை இல்லாமல் தனுசு ராசி என்பவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு ஆண்டு காலம் பார்த்து கொள்வது நல்லது. வாக்கிய பஞ்சாங்கப்படி தனுசு ராசிக்கு சூரியன் நட்பு, சந்திரன் நட்பு, செவ்வாய் பகை, புதன் நட்பு, குரு ஆட்சி, சுக்கிரன் நட்பு, சனி நட்பு, ராகு கேது நட்பு. வாக்கிய பஞ்சாங்கப்படி உங்களுக்கு செவ்வாய் பகவான் பகை. எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் தனுசு ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடக்கக்கூடியவர்கள் நிலபுல சொத்துக்கள் வழியில் கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் செவ்வாய் திசை நடக்கும்போது தான் கடன் வந்து தலைக்கு மேலே வரும். கடன் மேல் கடன், கடன் மேல் கடன் வாங்கி வட்டி மேல் வட்டி, வட்டி மேல் வட்டி கட்டி கொண்டு இருக்கக்கூடிய நிலை செவ்வாய் திசை வரும்போது எல்லோருக்குமே வரும். தனுசு ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் விரயத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். தனுசு ராசி அதிபதி குருபகவானுக்கு செவ்வாய் நட்பு.
வாக்கிய பஞ்சாங்கப்படி தனுசு ராசிக்கு செவ்வாய் பகை. செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள், செவ்வாய் புத்தி நடக்கக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நீங்களாக தேடி போய் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களிடம், உங்கள் காட்டுக்கு பக்கத்து வரப்பு காட்டுக்காரர்களிடம் நீங்கள் போய் நீங்களாக தேடி போய் சண்டைக்கு இழுக்காதீர்கள். செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கக்கூடியவர்கள் சண்டை சச்சரவு இல்லாமல், எதிர்ப்பு இல்லாமல், பகை இல்லாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு தான் ஆறாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குரு ஆறிலே வரும்போது அவர் வந்து சுபகிரகம். நீங்கள் வழினா போய் தேடி போய் பகையை உண்டாக்கி கொள்வீர்கள், எதிரியை உருவாக்கி கொள்வீர்கள். அதனால் வந்து செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வேலை தொழில் மூலம் நல்ல மாற்றங்கள் வரும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு வரும். இந்த செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வரும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி செவ்வாயாக இருக்கும்போது தந்தை காலத்துக்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பங்காளிகளுக்குள் அண்ணன் தம்பிகளுக்குள் சுமூகமாக பேசி கலந்து ஆலோசித்து பாகப்பிரிவினை செய்து கொள்ள வேண்டும். இல்லைனா சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் வந்துவிடும். செவ்வாய் பகவான் நிலம் பூமி சகோதர சொத்துக்காரகன். செவ்வாய் புத்தி செவ்வாய் திசை நடக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். நீங்கள் போய் வீம்புக்கு நின்னீங்கன்னா நிலபுல சொத்துக்களில் விரயங்கள் ஏற்பட்டு விடும். அதனால் வந்து எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் பார்த்து பக்குவமாக சூதானமாக நடந்து கொள்ள வேண்டும். சுகஸ்தானாதிபதி ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது சுக வேதனை இல்லாமல் தனுசு ராசி என்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்களாக முந்திரி கொட்டத்தனமாக எதையும் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஆறாம் வீட்டிலே குரு அமர்ந்து மூன்று வீடுகளை பதிவு செய்யும்போது தனுசு ராசி என்பவர்களுக்கு அந்த மூன்று வீடுகள் வழி நன்மைகள் உண்டு. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தொழில் வேலையில் ஓரளவு திருப்தியான வருமானங்களை பெறலாம். எந்த அளவு கஷ்டப்படுறோமோ, எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவு திருப்தியான வருமானம் தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு. பத்தாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் பாரி செய்யும் போது கேதுவால் ஏற்பட்ட தடை தாமத நிலை தனுசு ராசி என்பவர்களுக்கு தொழில் வேலை மூலம் அகன்று ஓடிவிடும். தொழில் ஜீவன கர்மஸ்தானம் நன்றாகவே இருக்கிறது. காசி ராமேஸ்வரம் நீண்ட தூர யாத்திரை சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு.
ஏன்னா குரு பகவான் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தை பாரி செய்யும்போது கர்மா கடனை முடிக்க ஏதாவது ஒரு புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை விரயஸ்தானத்தின் மேல் விழுகிறது. வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும். அயன சயன போகஸ்தானம் குருபகவான் பாரி செய்யும்போது குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியிடம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை இரண்டாம் வீட்டின் மேல் விழுகிறது. பணம் சம்பாதிப்பதற்கான வழிவகை தனுசு ராசி என்பதற்கு மிகச்சிறப்பாக உண்டு. இரண்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது பணம் சம்பாதிக்கலாம், குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் இரண்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது ஏற்படுகிறது. நீங்கள் வந்து வேலை விஷயமா தொழில் விஷயமா வீட்டை விட்டு இடம்பெயரக்கூடிய நிலையும் தனுசு ராசி என்பதற்கு உண்டு. கோச்சாரத்திலே கிரகங்கள் உங்களுக்கு நல்வழியை காட்டுகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடக்கிறதென்றால் நீங்களா வழினா போய் தேடி போய் சட்ட சிக்கலை வில்லங்கங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். அண்ணன் தம்பியிடம் போட்டி போடாதீங்க. பூர்வீக சொத்துக்கள் வழியில் விரயங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். எதிலும் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். நிலபுல சொத்துக்காரக தான் செவ்வாய். செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடக்கக்கூடியவர்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இல்லைன்னா பகை நோய் கடன் வழக்கு வில்லங்கம் ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு கொஞ்சம் தூக்கலாக கூடுதலாக தனுசு ராசி என்பவர்களுக்கு கொடுத்து விடுவார். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.